அரசியல் விமர்சகர் திரு ரமேஷ் சேதுராமன். ரமேஷ் சேதுராமன், இப்போ இந்த நடவடிக்கைகளுடைய விபரீதங்களை பற்றி உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை. இப்போது மூன்று எண்ணூறில் எடுக்கக்கூடிய ஒரு விவகாரத்தை தாண்டி நேற்று பதினோரு மணிக்கு அபாயகர சூழல், மக்கள்லாம் பயந்து சின்ன குழந்தை தூக்கிட்டு ஓடுறாங்க. அதில் நேற்று காலையிலே முந்தானத்துக்கு இந்த இது சுனாமியினால் ஆண்கள் இருந்தனால தப்பிட்டாங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இந்த நிகழ்வு? இப்போ நம்ம பிரபாகரனும் ராதாகிருஷ்ணன் நிறைய கருத்தை வச்சாங்க.
இல்லை, சொன்னது வந்து ரொம்ப ஒரு வருந்தத்தக்க ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும்.
சரி சரி
ரொம்ப கவலைப்பட வேண்டிய ஒரு விஷயம்.
சரி சேதுராமன்,
சகோதரர் சொல்லும்போது ஒரு கரெக்டான விஷயம் சொன்னார். அதாவது வட சென்னை வட சென்னைங்கிறது பொதுவாகவே வந்து அது வந்து நம்ம வந்து ஒரு முறையாக அதுக்கான ஒரு இம்பார்ட்டன்ஸை கொடுத்துருக்கோமா அப்படிங்கிறது இருக்கு. இப்போது தொழிற்பேட்டைகள், ஸோ ஒவ்வொரு இடத்துலையும் அரசு எந்த மாதிரியான கடந்த காலங்களில் இந்த வந்து வட சென்னையில் ஏன் இந்த மாதிரியான தொழிற்சாலைகள் உருவாக்கப்பட்டனங்கிறதையும் நம்ம கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக பார்க்கணும்.
கொஞ்சம் பின்ன போகணுங்கிறீங்க.
பின்ன போகணும். அதுக்கு அதுக்கு பேரலாக ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஸ்டெர்லைட் ஆலைன்னு சொல்லுவோம். ஸ்டெர்லைட் ஆலை வந்து நம்ம ஒரு ஐம்பது வருஷம் முன்னாடியெல்லாம் வந்ததெல்லாம் கிடையாது. ஆனால் அதுக்கே நம்ம இவ்வளோ பிரச்சனைகள் சொல்லும்போது, ஆனால் இந்த தொழிற்பேட்டைகள் இல்லைன்னா இந்த இந்த தொழிற்சாலைகள், இப்போ நம்ம கிண்டின்னு சொன்னால் தொழிற்பேட்டைன்னு சொல்லுவோம். ஒரு காலத்துல நம்ம உள்ளுக்குள்ள போய் பார்த்தா என்ன மாதிரியான தொழிற்சாலைகள்லாம் இருக்கும், இரும்பு சம்பந்தப்பட்ட தளவாடங்கள் செய்வது அந்த மாதிரி. இன்னைக்கு பாதிக்கு மேல வந்து I T company மாதிரி ஆயிடுச்சு, உருமாற்றம் செய்யப்பட்டது.
மா மாறிடுச்சு.
மற்ற நிறுவனங்கள் என்ன ஆச்சுன்னா அது அவங்க வந்து வெளியில போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி, அதாவது வந்து சிட்டிக்கு வெளியில போயிட்டாங்க அப்படின்னு. ஆனா பெட்ரோலியம் இல்லைன்னா இந்த மாதிரியாக உர தொழிற்சாலை இந்த மாதிரியான விஷயங்களுக்கு முக்கியமான அடிப்படை கூறுகள், அதாவது நம்ம சொல்லக்கூடிய அந்த ரா மெட்டீரியல்ஸ்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த மூ ஐட்டங்கள் எல்லாமே மூலக்கூறு மூலாதார ஐட்டங்கள் எல்லாமே உங்களுக்கு கப்பல்ல தான் வெளிநாட்டுல இருந்து தான் தருவிக்கப்படுது.
ஃபெர்டிலைசர், எஸ், மூல மூல மூலாதாரம்
வெளிநாட்டுல இருந்து தருவிக்கும் போது கப்பல்ல இருந்து வருது அப்படின்னாக்கா ரெண்டு ஆப்ஷன். ஒன்னு, நீங்க இறக்கி ஸ்டோர் பண்ணி ஒரு இதுக்கு இண்டஸ்ட்ரி கொண்டு போறது, அதற்கான அது என்ன ஆகும்னா உற்பத்தி செலவு அதிகப்படுத்தும். அப்படி இல்லாம நேரா வந்து நீங்க வந்து அந்த தொழிற்சாலைகளுக்கே கனெக்ட் பண்ண முடியுமா? இன்னொரு உதாரணம் கூட ஜஸ்ட் சொல்லணும்னா, பல தளவாட நிறுவனங்கள்ல பிஹெச்இஎல் மாதிரி வச்சுக்கோங்களேன், உள்ளுக்குள்ளேயே ரயில்வே ட்ராக் போட்டிருப்பாங்க. காரணம் என்னன்னாக்கா நீங்க அங்க தொழிற்சாலையில உருவாக்கி அங்கேயே நீங்க வந்து ரயில் இதுல கொண்டு வந்து திரும்ப அப்புறம் மற்ற கூட்ஸ் வண்டிகளுடன் இணைத்து நீங்க கொண்டு போகலாம் மற்ற நாட்டின் மற்ற பகுதிகளுக்கு. சோ இந்த மாதிரியானது இது தேவை. ஒரு பக்கம் நம்ம வந்து வட சென்னையை வந்து வாழ் மக்கள் ஆரம்பம் தொட்டே அங்க இருக்கக்கூடிய அதை பூர்வீகமாக கொண்ட மக்கள்னு சொல்றோம். இன்னொரு பக்கம் இங்கே தொழிற்சாலை வந்ததுனால அங்க புலம்பெயர்ந்தவர்கள், ஏன்னா அந்த அங்க வேலை வாய்ப்பு இருக்கு, வேலை வாய்ப்பு இப்போ டெக்னாலஜி அதிகம் படித்தவர்கள் அவங்க வந்து ஒரு பக்கம் வந்து இசிஆர் ஓஎம்ஆர் அந்த பக்கம் போறாங்கன்னாக்க அந்த லோ ஸ்கில்டு லேபர்னு சொல்லுவோம்.
டிஸ்பிளேஸ்.
லோ ஸ்கில்னு சொல்லக்கூடாது, இதுவுமே ஒரு ஸ்கில்லு தான், எதுவாக இருந்தாலும் ஸ்கில்லு தான். ஆனா அதுல வந்து லேபரர்ஸ் அந்த மாதிரியாக ப்ளூ காலர் ஒர்க்கர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மக்கள் அவங்க எல்லாம் அந்த பக்கத்துல வந்து அதிகப்படியாக வாழ ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா எப்பயுமே தொழிற்சாலை அப்படின்னு சொன்னாலே அதை தொடர்ந்து அந்த இடத்துல வந்து ஒரு டெவலப்மெண்ட் இருக்குங்கிறதெல்லாம் பார்க்கணும். ஏன்னா அவங்களுக்கு போக வரத்துக்கு இந்த மாதிரியாக பல விஷயங்களை அரசு முன்னெடுக்கும் போது ஒரு தொழிற்சாலை இருக்கு, அது சார்ந்த இன்னொரு தொழிற்சாலை, இந்த மாதிரி பல விஷயங்கள் பக்கத்துல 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 வந்துரும். அப்புறம் சார் வந்து சொல்லும் போது சொன்னாரு, இதுல அந்த இல்லீகல் இண்டஸ்ட்ரீஸ் அதை நிச்சயமா அரசு தான் கண்காணிக்கணுங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. இது நடக்குது, இதை வந்து கொண்டு போய் அரசின் பார்வைக்கு கொண்டு போறோம்னா அவங்க ஆக்ஷன் எடுக்காம அதை வந்து தள்ளி போடுறாங்கனாலே இதுல பெரிய ஊழல் இருக்குங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. இதுல லஞ்சம் லாவண்யம் ஊறாமல் இருக்க இருப்பதற்கான வாய்ப்பே கிடையாது. இப்ப திரும்ப இந்த பிரச்சனைக்கு வருவோம். நேற்று நடந்த பிரச்சனைன்னு சொல்லணும்னா இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை இதுக்கே நம்ம சொல்றோம்னா அப்ப போபால்ல விஷவாயு கசிவுன்னு நடந்ததுக்கு அது எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்?
எந்த தாக்கத்தை ஏற்படுத்திச்சுன்னு ஒரு நினைவில் ஒரு விஷயத்தை சொல்கிறேன், நீங்கள் சொல்லுங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் அன்னைக்கு எந்த அளவீடும் இல்லாமல் அன்னைக்கு ஆண்டர்சன் அன்னைக்கு கம்பெனியை யூனியன் கார்பைட் ஆயிலில் போணுச்சு. பல நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான மக்கள் பார்வை இழந்தாங்க. கடைசியில் அவர் தப்ப விடப்பட்டார்.
ஆமா
அன்றைய காங்கிரஸ் கட்சியினுடைய முதுபெரும் தலைவராக இருந்த அர்ஜுன் சிங் மீது நேரடியாக குற்றஞ்சாட்டப்பட்டது.
ஆமா, உண்மை
பல ஆயிரக்கணக்கானவர் கண்ணேற்றார்கள். இன்றும் தொடர்கின்றது. சொல்லுங்க சொல்லுங்க.
உண்மை. சோ இப்படி இருக்கும்போது எப்பவுமே அரசு வந்து எப்படின்னாக்க ஏதானும் தவறு நிகழ்ந்தால் அதுக்கு ஒரு சேஃப் பேசேஜ் கொடுக்கறதுங்கிறத வச்சிருக்காங்க. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா உங்களுடைய பணம் பரிமாற்ற விஷயத்துல பேங்க்குக்கு ஏதோ ஒரு ஃப்ராடு நடந்திருக்குன்னு வச்சுப்போம். அரசு உடனே என்ன தெரியுமா சொல்லும், ஓ நீங்க வந்து இதுக்கான இவ்வளவு ஃபைனை கட்டிட்டு போங்கன்றுவாங்க. ஆனா அது சம்பந்தமாக ஒரு முறையான நடவடிக்கை அது வருங்காலங்களில் நிகழாமல் இருப்பதற்கு எந்த மாதிரியான செய்வாங்கிறதெல்லாம் இல்லை. இந்த மாதிரி சின்ன நிறுவனம் செஞ்சிருந்தாங்கன்னா அவங்களை இழுத்து மூடிடுவாங்க. ஓகே, ஒரு பக்கம் நம்ம எக்கானமி பொருளாதாரம் அதற்கு தேவை, அதற்கு இண்டஸ்ட்ரீஸ்லாம் வேணுங்கிறது, வேலை வாய்ப்பு பொருளாதாரம் இதெல்லாம் பாக்குறோங்கிறதெல்லாம் வேற விஷயம். இன்னொரு பக்கம் அக்கௌண்டபிலிட்டி, ஒன்னு இண்டஸ்ட்ரீஸ்க்கு அக்கௌண்டபிலிட்டி, ரெண்டாவது அத அதிகாரிகளுக்கான அக்கௌண்டபிலிட்டி, இது இருக்காங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இன்னொரு விஷயம்,
பிரச்சனைன்னு வரும்போது எல்லா அக்கௌண்டபிலிட்டியும் அரசுகிட்ட தான் சேரும்.
அரசு கிட்ட சேர்றதுங்கிறது வேற விஷயம்.
அரசு தான் பதில் சொல்லணும்.
ஆனா அரசு பதில் சொல்லணும்னு சொல்றோம், அரசு கிட்ட சேரணும்னு சொல்றோம். ஆனா அதில் முக்கியமான தலைவர்கள் எல்லாமே கை கழுவிட்டு போயிடுவாங்கிறத பாக்குறோம்.
எஸ்,
ஏன்னா அவங்களுக்கு இவங்க முக்கியமா அவங்க முக்கியமான்னு பார்த்தா இவங்க கிட்ட பணம் கொடுத்து ஓட்டு வாங்கிக்க முடியும், அதுக்கு உண்டான பணத்தை என்னால இண்டஸ்ட்ரீஸ் கிட்ட வாங்கிக்க முடியுங்கிற மாதிரி
இதில் எவ்வளோ இது எவ்வளோ நீங்கள் சொல்கிறது யதார்த்தம். இது எவ்வளோ கவலை தரக்கூடிய பேச்சு பாருங்க.
அப்படிதான் இருக்கு நம்மளுடைய ஜனநாயகம்ங்கிறது.
இப்போ நீங்கள் ஒரு நாட்டில் ஒரு சிட்டிசன், நீங்கள் என்ன சொல்கிறீங்க, யதார்த்தம் சொல்கிறீங்க, பணம் கொடுத்து ஓட்டு வாங்கிட முடியுங்கிறீங்க.
எவ்வளவு வருத்தப்பட வேண்டிய விஷயமா இல்லையா? ஆமா, அப்படித்தானே நினைக்கிறாங்க அரசியல்வாதிகள். இப்போ நான் உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்கிறேன், இந்த இண்டஸ்ட்ரியில இது இவ்வளவு பிரச்சனை ஆயிருக்கு அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம்.
இதுக்கு ரொம்ப சிம்பிளான சொல்யூஷன் பண்ண முடியும், ஒண்ணுமே வேணாம். ஒவ்வொரு இது இதை வந்து இன்னைக்கு சென்சர்ஸ்னு சொல்றோம், கடந்த காலங்கள்ல எல்லாம் கிடையாது. இந்த ஐஓடி, இன்டர்நெட் ஆஃப் திங்ஸ், சென்சர்ஸ்னு சொல்றோம். இன்டர்நெட் வேலை கம்மியா இருக்கு இன்னைக்கு வந்து அந்த கம்ப்யூட்டிங் டிவைசஸ்க்கான இது சென்சர்ஸ் இது எல்லாமே கம்மியா இருக்கும்போது ஏர் குவாலிட்டி இண்டெக்ஸ், ஏர் குவாலிட்டியை தொடர்ந்து கண்காணிப்பதற்கு அந்த பகுதிகளில் சுற்றி நீங்க பல வீடுகள்ல இந்த மாதிரியான ஒரு மெக்கானிசத்தை நீங்க போட்டீங்கன்னாலே அந்த சென்சார் ஒழுங்கா வேலை செய்தாங்கிறத பார்க்க முடியும்.
சரி,
வேலை செய்யலன்னு உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்தா இருபத்தி நாலு மணி நேரத்துல நீங்களே சரி செய்ய முடியும்.
ரைட்டு
அதே மாதிரியாக இந்த பிரச்சனைகள் வரும் காலகட்டத்துல அலர்ட் வந்து நீங்க முன்கூட்டியே கொடுக்க முடியும்.
ரைட்,
இதையெல்லாம் உங்களுக்கு வந்து என்ன சொல்பமா சொல்லணும்னா ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் அஞ்சு லட்சத்துக்குள்ள நீங்க அத்தனையும் செஞ்சு முடிச்சிட முடியும்.
சரி
ஆனால் இதை செய்திருக்கிறார்களாங்கிறது ஒரு கேள்வி, அது ஒண்ணு.
சரி,
ரெண்டாவது விஷயம், இதுல வந்து சொல்றாங்க, நீங்க சொன்னீங்க இல்லையா, இது வந்து பெரிய தாக்கம்லாம் இல்லை. அதாவது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த அமோனியா எவ்வளவு இருக்க முடியும்னு இதுல டிஃபைன் பண்ணியிருக்காங்களோ அதுல இருந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு இருபது மடங்குக்கு இருந்திருக்கு அப்படிங்கறத முதல் கட்ட தகவல் வந்து நான் மீடியால பார்த்தது.
அளவு அது அந்த மில்லிகிராமில் ஃபோர் ஹண்ட்ரட்னு இருக்க வேண்டியது டூ டூ நைன் ஜீரோ ரெண்டாயிரத்தி இரநூத்தி எம் த்ரீ காற்றில் கலந்துள்ள பாதிப்புன்னு செஞ்சிருக்கு.
நீங்க வந்து அதை வந்து ஜஸ்ட் டைரக்ட் ப்ரொபோர்ஷனேட் பார்க்க முடியாது.
எஸ் எஸ்
அது தாக்கத்தை எவ்வளவு ஏற்படுத்தும். நீங்க ஒவ்வொரு இதுக்கும் நீங்க வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டே போகும்போது அதற்கான தாக்கம்னு சொல்றது வந்து பல மடங்கா இருக்கும் இதை விட.
சரி சரி சரி
அது ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், தண்ணியில தண்ணி இதுல வந்து இதே மாதிரியான கசிவு அந்த கடல் நீர்ல எவ்வளவு இருக்குன்னு.
சரி
இன்னொன்னு வந்து ஒரு முதல் கட்ட எக்ஸ்பிளனேஷன் என்னை பொறுத்த வரைக்கும் மீடியாவில் நான் பார்த்த வரைக்கும் அவங்க கம்பெனி தரப்புல இருந்து கொடுத்துருக்குது, நாங்க வந்து அந்த கேஸ் இதெல்லாம் வந்து ஃபயர் மூலமா இது பண்ணி நாங்க அதோட தாக்கத்தை குறைக்கிறதுக்காக பண்ணியிருக்கோம்.
சரி
ஆனா இந்த கசிவு வந்து ஃபேக்டரிக்கு வெளியில நடந்திருக்கும் போது அதை எப்படி செய்ய முடியும்?
சரி,
ரெண்டாவது விஷயம், அப்போ உங்களுடைய ஃபேக்டரிக்குள்ளேயும் நடந்திருக்காங்கிறது ஒரு கேள்வி. நீங்க வெளிப்புறத்துல நீங்க வந்து மானிட்டர் பண்றதுங்கிறது வேற. ஆனா அந்த குழாய் பதிக்கிற, அதாவது கப்பல்ல இருந்தே ஆரம்பிச்சு உங்களுடைய இதுக்கு வர கம்பெனிக்கு உள்ள வரதுக்கான அந்த பைப் லைன் வரலைக்கும் இதை முறையா மானிட்டர் பண்ணிருக்கீங்களா, அதை முறையா பராமரிச்சிருக்கீங்களா, எவ்வளவு பராமரிப்பு செஞ்சிருக்கீங்க, இதை போன்ற பல விஷயங்களை வந்து நம்ம கவனத்துல எடுத்துக்க வேண்டியிருக்கு.
கம்பெனி கம்பெனி வரைக்கும் சரி பேசுவோம். ரமேஷ் சொல்லுங்க.
இல்ல, இதுல வந்து என்ன பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிம்பிள். ஒரு வாட்டி நடந்தா விபத்துன்னு சொல்லலாம். இப்போ சிபிசிஎல் விவகாரம் இப்போ திரும்ப திரும்ப நடக்குது அப்படின்னு சொன்னாக்கா அரசு என்ன சொல்லணும்? அப்போ மொத்தமா அந்த நிறுவனத்தின் இதுங்கிறத வந்து கண்ட்ரோல் நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான அளவில் தான் இருக்கணும். ஏன்னா ஒவ்வொரு முறையும் தனியார் நிறுவனங்கள் தவறு ஒரு முறை செய்தார்கள்னா அந்த ஒரு முறை தான். ஆனால் அந்த ஒரு முறையோட தாக்கம் எவ்வளவு நாளைக்கு இருக்குங்கிறது இருக்கு இல்லையா? ஒரு உதாரணத்துக்கு இப்போ கோரமண்டல் விவகாரம் சொல்றோம்.
இதுல நிஜமாவே பாதிக்கப்பட்ட மக்கள், நீங்க பாதிக்கப்பட்டது அப்படின்னு சொல்றது வந்து ஒரு சிலருக்கு மூச்சு திணறல் இருந்திருக்குன்னு சொல்றோம், இன்னொருத்தருக்கு அவங்களோட ஹெல்த் இன்னைக்கு நல்லா இருக்கிறதுனால இன்னைக்கு இமீடியட்டா அவங்களுக்கு தெரியல. பட் வருங்காலங்கள் அதோட தாக்கம் எவ்வளவு நாள் இருக்கும். நம்ம போபால் விஷயமே சொன்னோம், அது தலைமுறைகளுக்கு பாதிப்பு ஏற்படுதுங்கிறத பார்க்கிறோம். ஒரு
கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகள் கழிஞ்சு போச்சு கோபால் போபாலில்.
ஆமா,
ஆனாலும் இன்னும் துயரம் தொடருது.
துயரம் தொடர்வது மட்டுமல்ல, நீங்க இன்னும் இன்னும் ஐந்து தலைமுறை கூட உங்களுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
உலகத்திலே ஆண்டர்சனை தப்ப விட்ட ஒரே சிறந்த நாடு நம்ம நாடு தான் ரமேஷ்.
அதுதான் சொன்னேன், அதுக்கப்புறமா அக்கௌண்டபிலிட்டி இல்ல. இந்த கேஸே எத்தனை வருஷம் நடந்தது, அதை விட வெட்கக்கேடான விவகாரம் இருக்கவே முடியாது இந்த நாட்டுல. கேஸ் நடந்தது எத்தனை தசாப்தங்களுக்கு நடக்கும்?
ஆண்டர்சன் இப்போ உலகத்தில் இல்லை, இறந்து போயிட்டாரு.
இல்ல, அவ்வளவுதான். அதாவது ஊழல் விவகாரங்களாக இருக்கலாம், இந்த மாதிரியான விவகாரங்களா இருக்கலாம். நம்ம நாடு வந்து மிகச்சிறந்த நாடு. உங்களுக்கு கிட்ட பணம் இருக்கும் வரைக்கும் நீதிமன்ற மன்றங்கள்ல கூட நீங்க வந்து கேஸ் எல்லாம் இழுத்து கொண்டே போகலாம். ஊழல்வாதிகளை எவ்வளவு பார்த்திருக்கோம். மற்ற நாடுகள்ல எல்லாம் உடனே ட்ரம்பையே கேள்வி கேட்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய அமெரிக்கா போன்ற நாடுகளை ஜனநாயகம்னு சொல்றோம். நம்ம நாட்டுல ஊழல் கேஸ்ல வந்து நீங்க உள்ளுக்குள்ள போனாலும் அவர்களை உத்தமர்கள்னு சொல்லிக்கொண்டு அவங்களுக்கு வந்து ஆஹ் இலாக்கா இல்லாத அமைச்சருங்கிற பதவியையும் கொடுக்கிறோம் ஒரு பக்கம்.
சார், எந்த கேஸை இந்த நாட்டில் விளங்குது? மதவாதிகள், சாதிவாதிகள், நீங்கள் சொன்ன மாதிரி அடிப்படையில் பொதுச்சொத்தை காவு கொள்றவங்க எல்லாருக்கும் தான் பாதுகாப்பு இருக்குதுங்க. யாரை நீங்கள் கையில் போடுறது? வேங்க வயலுங்கிற ஒரு ஊரில் ஒரு வருஷம் ஆச்சு சார், இன்னும் ரிப்போர்ட் வந்திருக்கா சார்? இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர்ட்ட இன்வெஸ்டிகேஷன் சிபிஐ இது சிபிசிஐடி பண்ணாங்க. முப்பத்தோரு பேரை நாங்கள் கூப்பிட்டாங்க டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு, ஒருத்தரும் வரலங்கிறாங்க. என்ன நடக்குது இந்த நாட்டில்? ஒரு சமூகத்துக்கு எதிராக மலம் கலக்கக்கூடிய ஒரு ஒரு மண்ணா போன நாகரிகம் உள்ள சமூகத்தில் நான் வாழ்ந்துட்டு இருக்கோம். கே கேள்வி வரும்ல சார்.
நிச்சயமா.